ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்னு ஸ்போக்கன் ஹிந்திக்காக நம்ம வந்து ஒரு சில நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து வானம் சம்மந்தப்பட்ட வார்த்தைகள், சூரியன், சந்திரன் அந்த மாதிரி அது சம்மந்தமான வார்த்தைகள் எல்லாம் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்றதா பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேகம், பாதல், க்ளவுட். மேகம், பாதல், க்ளவுட். அடுத்து வானம், ஆகாஷ், ஸ்கை. வானம், ஆகாஷ், ஸ்கை. சூரியன், சூரஜ், சன். சூரியன், சூரஜ், சன். நிலா, சாந்த், மூன். நிலா, சாந்த், மூன். நட்சத்திரம், தாரா, ஸ்டார். நட்சத்திரம், தாரா, ஸ்டார். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிறது இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். மழை, பாரிஷ், ரெயின். மழை, பாரிஷ், ரெயின். வெயில், கர்மி, சம்மர். வெயில், கர்மி, சம்மர். காலை, சுபஹ், மார்னிங். மதியம், தோபஹார், ஆஃப்டர்நூன். வெயில், கர்மி, சம்மர். காலை, சுபஹ், மார்னிங். காலை, சுபஹ், மார்னிங். மதியம், தோபஹார், ஆஃப்டர்நூன். மதியம், தோபஹர், ஆஃப்டர்நூன். மாலை, ஷாம், ஈவினிங். மாலை, ஷாம், ஈவினிங். இரவு, ராத், நைட். இரவு, ராத், நைட். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துடலாம். மேகம், பாதல், க்ளவுட். வானம், ஆகாஷ், ஸ்கை. நிலா, சாந்த், மூன். சூரியன், சூரஜ், சன். நட்சத்திரம், தாரா, ஸ்டார். மழை, பாரிஷ், ரெயின்.
வெயில் கர்மி சம்மர், காலை சுபஹ் மார்னிங், மதியம் தோபஹர் ஆஃப்டர்நூன், மாலை ஷாம் ஈவினிங், இரவு ராத் நைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அப்புறம் இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.